சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவாணப் பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், அன்னம்பாழிப்பு ஆகியவற்றிலும் இன்று சென்னை அரசன் காலனியில் நடைபெறும் எல்லாம் வல்ல பெரியநாயகியுடனமர் கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு திருநெறிய தெய்வ ஒன்றின் தமிழால் நம்முடைய பேரூராதீனத்தின் மூலம் நடைபெறுகின்றது. அதிலும் காலையில் நடைபெறும் மூன்றாம் கால வேள்வியிலும் கலந்து சிறப்பிக்கவும், மாலையில் நடைபெறும் நான்காம் கால வேள்வி உப்பளிபாளையம் அருள்தரும் பெரியநாச்சியம்மன் திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு தொடக்க விழா ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.